அதே போல் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுனா யாரை கல்யாணம் பண்ண, சரி உடனே என்கிட்ட கேள்வி வரும், வேற சமூக பெண்களை கல்யாணம் பண்ணலாம்ல, வேற இதில் பண்ணலாமே அப்படின்னா வேற இனத்தில் இதெல்லாம் என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் அவன் தனிப்பட்ட விருப்பம்யா.
ஆமா, தனிப்பட்ட.
அவனுக்கு லவ் வந்துச்சுன்னா பண்ணுவான், பண்ணலைன்னா போவான். ஒருத்தன் ஆப்பிரிக்காவில் போய் கல்யாணம் பண்ணுவான், ஒருத்தன் வெள்ளைக்காரியை கல்யாணம் பண்ணுவான். இதெல்லாம் அவன் தனிப்பட்ட வாழ்க்கை, அதை அவன் முடிவு பண்ணிக்கிறது.
ம்.
நம்ம என்ன சொல்லுவோம், தமிழ் குடிகளுக்கு என்னோட இது என்னன்னா, தமிழ் குடிகளுக்குள்ள மாறி மாறி கல்யாணம் பண்ணிக்கிறது தவறு கிடையாது. இன்னொன்று என்னன்னா, அதுதான் நம்மளோட பண்பாடும். நம்ம வந்து ஒரே குடிகளுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணுங்கிறதுலாம் இந்த பிற்காலத்தில் வந்த பிரச்சனைகளால் ஏற்பட்ட ஒரு நெருக்கம் இதுதான். ஆனால்
இல்ல, இப்ப நீங்க ஒரே சாதிக்குள்ள திருமணம் பண்றது அப்படிங்கிற மனநிலையும், ஒரே தமிழ் மொழியை சார்ந்தவர்கள் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மனநிலையும் ரெண்டும் ஒரே மாதிரி பயணிக்குதா? ஒரே சாதிங்கிறது தூய்மைவாதம், ஒரே மொழி அப்படிங்கிறதும் தூய்மைவாதம் தானே?
திருமணம் பண்ணிக்கிறது அவன் முடிவு தான்.
அதான் இல்லை, நம்மகிட்ட அந்த எண்ணம் விதைக்கப்பட்டாலே இயல்பாகவே நீங்கள் வந்து பணி பார்க்குற சூழலில், வேலை பார்க்குற சூழலில், படிக்கிற இடங்கள்ல நீங்கள் ஒரு பொண்ணை பார்த்து ஏதோ ஒரு பொண்ணை பார்க்குறோம், அந்த பொண்ணுக்கிட்ட ஈர்ப்பு ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கப்படும்.
அதில் நான் வந்து மூக்க நுழைக்கல, அது அவங்க விருப்பம். ம் ம் இது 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 அவங்க அவங்களோட ம் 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 ஆமாம்
இன்னும் அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு பையன்கிட்ட ஏதோ ஒரு ஏம்மா நீ தமிழ் தானா, ஏம்மா நீ தெலுங்கா, கன்னடமா நம்ம கேட்டு காதலிக்க முடியாது தானே?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதானே இயல்பாக இருக்க முடியும், மனித இயல்பு.
அதை தான் நான் சொல்கிறேன். இது வந்து இயற்கையானது. இதில் வந்து நீங்கள் வந்து இப்படி பார்த்து காதலிங்க அப்படிலாம் நான் சொல்ல முடியாது. இது அவங்கவுங்க விருப்பம்.
ம்.
ஆனால் நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய சமூகம் இல்லை உங்களுடைய மொழி, உங்களுடைய வாழ்வியல், இந்த மூணையும் ஒரு மனிதன் வந்து பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அதை மனதில் வைத்துக்கொள்ளணும் ஒவ்வொருத்தரும். இப்போ திருமண வாழ்க்கைன்னு வரும்பொழுது இப்போ பாருங்க, நிறையா இன்னைக்கு திருமணங்கள் வந்து டிவோர்ஸில் போகுது, இதெல்லாம் வருது.
ஆமாம்.
அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒத்த உளவியல் கொண்டவர்களாக இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய தாட் ப்ராசஸ் ஒன்றா இருக்கும், அவங்களுடைய தாட் ப்ராசஸ் ஒன்றா இருக்கும். அப்போ அந்த தாட் ப்ராசஸ் ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு துணையை தேடிக்கொள்வது தான் ஒரு சரியான பங்கு. அது உங்கள் சமூகத்தில் பார்த்தாலும் சரி, உங்கள் சமூகத்தை விட்டு போய் பார்த்தாலும் சரி, ஒரே தாட் ப்ராசஸ்க்குள்ளே வராங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஒத்த சிந்தனையில் இருக்காங்களா, அப்போ அவங்க குடும்பம் வந்து முடிந்த வரைக்கும் பிரச்சனை, அதுவும் பிரச்சனை இல்லாமல் போயிரும்னு சொல்ல முடியாது. பட் முடிஞ்ச வரைக்கும் அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வேற்றுமை இருக்காது. ஆனால் இருவேறு துருவங்கள்ல இருந்து
இல்லை, இப்போ நீங்கள் ஒரே சாதிக்குள்ளே திருமணம் பண்ணவங்களுக்குள்ள பிரச்சனையே வந்தது இல்லையா?
அது வருங்க.
ஒரே உணவு பழக்கம் கொண்டவர்களுக்குள்ள பிரச்சனையே வந்தது இல்லையா?
நான் அது நீங்கள் ஒரே சாதியில பிறந்துட்டாங்கிறதுக்காக ஒரே சிந்தனை கொண்டவர்கள் நம்ம சொல்ல முடியாது. நான் தான் சொல்றேன்ல, ஒரே சிந்தனை.
ம்.
இப்போ ஒரு கணவர் வந்து தாராள மனசு கொண்டவராக இருப்பார், மனைவி வந்து கஞ்ச மனசு கொண்டவங்களா இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒத்து வராது. இவர் ஏதாவது செலவு கொண்டு வந்தால் சண்டை தான் போடுவாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஓரளவுக்கு சமூகத்துக்கு செய்யணும் போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி புரிஞ்சுக்குவாங்கல்ல, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிடுவாங்கல்ல. இவ்வளோதான். இப்போ நம்ம tamildesiyam பேசுகிறோம். இப்போ தமிழ் தேசியத்திற்கு வேண்டாம், இது தவறான சிந்தனை அப்படிங்கிற மாதிரி நினைக்கக்கூடிய பெண்களை நம்ம இல்லை அழகா இருக்காங்க, அறிவா இருக்காங்கன்னு போய் கல்யாணம் பண்ணிட்டோம்னு வைங்களேன், என்ன ஆகும்?
பஞ்சாயத்து தான்.
பஞ்சாயத்து ஆகி போயிடும். அப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போக முடியாது, வர முடியாது. ஒரு இடத்துல பேசிட்டு இருக்குன்னா யாரோட பேசிக்கிட்டு இருக்கீங்க, கார்ட்டூனிஸ்ட் பாலாவோட அப்படின்னு, எப்போ வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சண்டையா போயிடும்.
எப்போ வருவீங்க?